பொதுவாகவே இந்த வீடு இல்லாத நாய்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் ரொம்ப புத்திசாலிங்க. எங்கே போனால் நமக்கு வந்து உணவுகள் கிடைக்கும், எங்கே போனால் உணவு கிடைக்காதுன்றதை ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏழைகள் இருக்க பகுதியில் தான் தெருநாய் இருக்குன்னு. கண்டிப்பாங்க, அந்த ஏழை மக்கள் தான் நாய்களுக்கு வந்து உணவளிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு சில முட்டாள் நாய்களே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு முட்டாள் நாய் தாங்க இவ. இவளுக்கு ஏழைகள் எந்த பகுதியில் இருக்காங்கன்னு பார்த்து இடம் பிடிக்க தெரியாமல் நிறைய பணக்கார மனிதர்கள் இருக்க பகுதியிலே இவ தங்கிட்டா. அதனால் இவளுக்கு உணவளிக்க கூட யாரும் கிடையாதுங்க. உணவளிக்க ஆட்கள் இல்லாத பகுதியில் குட்டி போடுறது எவ்வளோ பெரிய சிரமம்னு தெரியாது ம நமக்கு. ஏன்னா நமக்கெல்லாம் பாதுகாப்பாக குழந்தைகளை பெற்றெடுக்கிறதுக்கு அரசு மருத்துவமனைகள் இருக்குது, நிறைய தனியார் மருத்துவமனைகள் இருக்குது. இவங்களுக்கு அப்படி கிடையாது. ஒரு சின்ன ஓரத்தில் இடம் கொடுத்தா கூட அங்கே தானே குட்டியை போட்டு பராமரிச்சுக்குவாங்க. அது கூட கொடுக்குறதுக்கு யாருக்கும் மனசு இல்லைங்க. போன மழைக்காலத்தில் ஏழு குட்டிகள் போட்டால் எல்லாமே மழை நேரம், நல்ல மழையில் எல்லா குட்டிகளையும் இறந்து ஊறி போய் கிடந்ததாங்க பார்த்து எடுக்க முடிஞ்சிச்சு. அப்போவே முடிவு பண்ணிட்டேன், அடுத்த மழைக்காலம் வரக்குள்ளே இவளுக்கு கருத்தடை பண்ணி விடணும்னு சொல்லி. ஏதோ இப்போ நல்லபடியாக முடிச்சிட்டேன். என்னோடய வீட்டிலேயே இவளுக்கு வந்து போஸ்ட் கேர் வச்சா அஞ்சு நாள் கவனிப்புக்கு அப்புறம் இன்றைக்கி இவளை ரிலீஸும் பண்ணிட்டேங்க. பணக்கார மனுஷங்களுக்கு நடுவில் குழந்தை குட்டின்னு துன்பத்தில் வாழ்கிறத விட ஒரு சிங்கிள் லேடியாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடலாங்க. இனி நிம்மதியாக வாழ்வா கடைசி வரைக்கும் இவ.